Welcome to our channel friends. இப்போ நம்ம சிக்கனை வச்சு பிரியாணி பண்ண போகிறோம். சிக்கனை நல்லா ஊற வச்சிட்டோம். இப்போ எண்ணெயில் நம்ம பட்டை லவங்கத்தை போடுறோம். பட்டை லவங்கம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம புதினா எடுத்து வச்சுக்கிற புதினா தேவையான அளவு நம்ம போட்டுக்கிறோம். புதினா நல்லா வதங்குது. புதினா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மூணு வெங்காயம், இப்போ நான் ரெண்டு டம்ளர் அரிசி போடுறதால மூணு வெங்காயம் பச்சை மிளகா தேவையான அளவு நம்ம போட்டுக்கிறோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பொன்னிறமாக. இப்போ நம்ம ரெண்டு தக்காளி, ஏன்னா இது ரெண்டு டம்ளர்ன்றதால நான் ரெண்டு தக்காளி தான் போட்டிருக்கோம். தேவையானவங்க தக்காளி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ரெண்டு தக்காளி போட்டு இப்போ இதை பண்ணுறோம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஒன்றரை ஸ்பூன் போடுறேன் காரத்துக்காக. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கலாம். காரம் இல்லாதவங்க ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். காரம் சாப்பிட்றவங்க ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்த்துக்கிறோம் தேவையான அளவு. அப்புறம் மஞ்சத்தூள் தேவையான அளவு போட்டுக்கிறோம். இப்போ நல்லா வதங்குது. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஊ ஊற வச்ச கறியை வந்து நம்ம இதில் போடுறோம். சிக்கன் மசாலா போட்டு நம்ம ஊற வச்சோம் கறியை ஒரு ஆஃப் அன் ஹவர். அந்த கறியை தான் இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். அப்போ தான் அந்த மசாலா வந்து அதில் இறங்கும். வெறும் மிளகாத்தூளும் சேர்த்துக்கிறோம். இப்போ வந்து நம்ம அரிசி, நான் ரெண்டு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை ஒன்றரை டம்ளர் தண்ணி, அதுக்கேற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இப்போ இப்போது ரெண்டு கிலோ அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி. இது பேச்சுலருக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்மள மாரி பேச்சுலர்ஸ் வந்து பிரியாணி சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டா இது செஞ்சு சாப்பிட்லாம். இதோ பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும், ஃப்ளேவராக இருக்கும். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்.